இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தை எண்ணாகமம் அதிகாரம் 14 வசனம் 9. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு கடந்து வருகிறது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், நீங்கள் பயப்பட தேவையில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் அழகா வழிநடத்தி கொண்டு ஆண்டவர் வந்து கொண்டே இருக்கிறாரு. கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படியாக 12 பேரை மோசே அனுப்புகிறார். அதுல யோசுவாவும் கேலேபும் வந்து சொல்றாங்க, எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்க போய் வந்தோம், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், இது அதனுடைய கனி அப்படின்னு சொல்லி அங்க கொண்டு வந்த கனிகளையும் காண்பிக்கிறாங்க. ஆனாலும் அந்த தேசத்துல கூடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளா இருக்கிறது, அங்க ஏனாக்கின் குமாரரையும் நாங்க கண்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கேலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூட வந்த மற்ற மனிதர்களோ ஜனங்கள் கிட்ட சொன்ன காரியம், நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மளால கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள், நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம், நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லி துர்ச்செய்தியை பரப்பினாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்ப ஆரம்பித்தாங்களாம். ராம் முழுவதும் அழுது கொண்டே இருந்தாங்களாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தேசத்தை சுற்றி பார்த்து வந்த நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய கேலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ஜனங்களை பார்த்து சொன்ன காரியம், சுற்றி பார்த்து சோதித்து வந்த தேசம் மகா நல்ல தேசம், கர்த்தர் நம்ம மேல பிரியமாயிருந்தா அந்த தேசத்துல நமக்கு கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு நிச்சயமா கொடுப்பார், நீங்க பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பயங்கரமான சூழ்நிலைகளை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்க. பிரச்சனைகள் பெருசா இருக்கு, நீங்களோ அதை விட நம்ம சின்னதா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீங்க. பயப்பட தேவையில்லை, காரணம் கர்த்தர் நம்மோடே இருக்கிறார். நிச்சயமாய் நமக்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தர வல்லவராய் இருக்கிறார். நம்ம பிரச்சனை இப்படி இருக்கிறதே, நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம சூழ்நிலை இப்படி இருக்கிறதே, நம்ம என்ன செய்வோம் என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்க. இன்று உங்களோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் யாரை குறித்தும் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. உங்க பிரச்சனைகள் லேசாக மாறும். காற்றையும் கடலையும் கண்டு பயந்தாங்க. ஆனா ஆண்டவர் கூடவே இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு அவர்களுக்கு இல்லாதபடி அவர்களுக்குள்ளாக ஒரு பயம் வந்தது. சூழ்நிலைகளை பார்த்து காற்றையும் கடலையும் பார்த்து பயந்தாங்க. ஆனால் ஆண்டவரோ காற்றையும் கடலையும் அதட்டினார். ஒரு அமைதல் உண்டாயிற்று. உங்க வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் பெருசா இருக்கா? கவலைப்படாதீங்க, உங்களோடு ஆண்டவர் இருக்கிறார். எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. God bless you. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதமாய் கடந்து வரட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கடந்து வரட்டும் அப்பா. எந்த காரியத்தை குறித்து இவர்கள் பயந்து கொண்டிருக்கிறாங்க, நடுங்கி கொண்டிருக்கிறாங்கப்பா, எல்லா பயங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று பேசியிருக்கிறீர். கர்த்தர் கிரியை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க பிரசன்னம் எங்களை தாங்கி நடத்தட்டும். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க எந்த காரியத்தை குறித்தும் பயப்பட தேவையில்லை. டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாயிருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.